ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செஸ் கேக் தான் பண்ண போகிறோம். அதுலேயும் பீஸ் கேக் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு பார் எடுத்திருக்கேன். அதே ஒயிட் சாக் ஒயிட் ஸ்பாஞ்சு ஒரு பார் எடுத்திருக்கேன். சாக்லேட் ஸ்பாஞ்சு ஒரு பார் எடுத்திருக்கேன். இப்போ நான் ஆல்ரெடி இதில் வந்து மூணு லேயராக கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சாக்லேட் கேக்கை வந்து மூணு லேயராக கட் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி ஒரே மூணு லேயருமே ஒரே மாதிரி இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த செஸ் மாடலை பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம இதில் மூணு லேயர் எடுத்தாச்சு, இதில் மூணு லேயர் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு பேர் தான் நீளமாக கட் பண்ணியிருக்கோம்ல, இதுக்கு பேர் பார் பார்னு சொல்லுவோம். இதில் ஒரு பார் எடுத்திருக்கேன், இதில் ஒரு பார் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் மூணு லேயர் வெட்டியிருக்கேன், இதுலேயும் மூணு லேயர் வெட்டியிருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி அந்த செஸ் மாடலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு கிளியராக சொல்லுதேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஒரு ஸ்பாஞ்சு எடுத்து வச்சுக்கிடுவோம். இதில் ஒரு லேயர் எடுத்து வச்சுக்கிடுவோம். ஓகே, நம்ம அடுத்தது வந்து பட்டர் க்ரீம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த லேயரில் ஃபஸ்ட்டு பட்டர் க்ரீம் அப்ளை பண்ணிக்கிறோம். இது வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து இதில் க்ரீம் அப்ளை பண்ணியிருக்கோம். இல்லை உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லி கொடுக்க பாருங்கள். இப்போ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் இந்த லேயரை தூக்கி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒயிட் ஸ்பாஞ்சு, ரெண்டாவது சாக்லேட் ஸ்பாஞ்சு. அடுத்தது நம்ம வந்து க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஸ்பாஞ்ச் வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து நம்ம ஒயிட் ஸ்பாஞ்ச் வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒன்றா வச்சு நம்ம ஃபுல்லாமே வச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒன்றா வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து என்ன பண்ணணும்னு பார்க்கணும்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் ஹைட்டாக பார் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் சைடில் வந்து லைட்டாக ட்ரிம் பண்ணிக்கோங்க, அந்த ஒரே ஷேப்பாக இருக்கிற மாதிரி.
இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் வந்து இந்த சைடு கட் பண்ணோன்னே உங்களுக்கு கிளியராக தெரியுது பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இதில் மூணு லேயராக கட் பண்ணணும். அதாவது மூணாக டிவைட் பண்ணிக்கோங்க. ஒரே ஷேப்பில் ஒரே சைஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ விட்டுறலாம். இப்போ அதே மாதிரி இதையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு இப்படி லைன் இப்படி கிடச்சிருக்கும் பார்த்தீங்களா? இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. மறுபடியும் வச்சுட்டு நம்ம மறுபடியும் வந்து இந்த மாதிரி க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒயிட் வருதுன்னா நம்ம அந்த இடத்துல பிளாக் வைக்கணும். இந்த மாதிரி. இப்போ நம்மளுக்கு இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு white black white white black மாறி மாறி வரும். அதே மாதிரி நம்ம இதையும் தூக்கி வச்சிடலாம். க்ரீம் தடவிட்டு நம்ம வச்சிடலாம். ஓகே, நம்மளுக்கு இப்போ வந்து மூணு இதையும் வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து சைடில் நல்லா ட்ரிம் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லா பக்கமும் நம்ம வந்து ட்ரிம் பண்ணியாச்சு. ட்ரிம் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காமிக்க பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த சைடில் உள்ள பீஸை வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த ஒரு விரல் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஒரு விரல் அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதையே வந்து நம்ம வந்து மேலேயும் கீழேயும் சைட்லலாம் க்ரீம் தடவி பீஸ் கேக்காகவும் பண்ணலாம். நான் வந்து க்ரீம் எதுவுமே இல்லாமல் தான் நான் கட் பண்ணி வைக்க போகிறேன். நான் வந்து பாக்ஸில் வச்சு காமிக்க பாருங்க. லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு செஸ் கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட்னா நம்ம வீடியோ பார்த்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து பாக்ஸில் அடிக்கிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து பாக்ஸில் அடிக்காச்சு. இது வந்து டேஸ்ட் நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவும் க்ரீம் இல்லாமல் நம்மளுக்கு லேயரில் மட்டும் க்ரீம் இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.